இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மத்தி மீன் குழம்பு செய்யலாமா? 1/2 கிலோ மத்தி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். 3 தக்காளி, 10 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு அந்த புளி கரைசலை எடுத்துகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி வெங்காயம் விழுது இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், நார்மல் மிளகாய் தூள் தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 4 பச்சை மிளகாய் இதோட கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 20 சின்ன வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க கரைசலை இதோட சேர்த்துட்டு நல்ல ஒரு கொதி விட்டு மசாலா வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 3/4 தேங்காய் அரைச்சி பேஸ்ட் எடுத்துருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணி குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்க மத்தி மீனை சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மண் சட்டியில் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கும். மேக்ஸிமம் மண் சட்டியில் செய்கிறது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. குழம்பு வந்து ஓரளவுக்கு திக்காக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.